கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை நீங்கள் பகிர்ந்தளிக்க மறக்க வேண்டாம். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த செய்தி அல்லது இந்த நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த அனுதினமும் உங்களுக்காக கொடுக்கப்படுகிற இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கும் என்றால் நீங்கள் கமெண்ட்ஸில் அதை தெரிவிக்கும்படியாக அன்போடு கேட்கிறேன். ஜெபக்குறிப்பு இருந்தாலும் எங்களுக்கு தெரிவித்தால் உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிப்போம். இப்பொழுது நாம் ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிக்க போகிறோம். ராஜா நீ செய்த நன்மைகள் அது எண்ணி முடியாதையா. ராஜா நீ செய்த நன்மைகள் அது எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் அது எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம்.
ராஜா நீ செய்த நன்மைகள் அது எண்ணி முடியாதையா, ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். அன்பு தகப்பனே, உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய கிருபையின் பிரசன்னம் எங்களை எல்லாரையும் மூடி மறைக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். எங்களை தாழ்த்துகிறோம், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் 27 அதனுடைய 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நானும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் நிச்சயமாக நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நன்மை தருகிறவராகிய தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் அந்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஆண்டவர் நன்மை செய்கிறவர் தான், அற்புதங்களை செய்கிறவர் தான், பெரிய நன்மைகளை நமக்கு தந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் தான். ஆனால் தேவன் நமக்கு நன்மை செய்வார் என்று நம்ம விசுவாசித்தால் மட்டும்தான் ஆண்டவர் நமக்கு நன்மையை செய்வார். ஒருவேளை ஆண்டவர் எனக்கு நன்மையை நான் காண்பேன் என்று விசுவாசியாமல் ஒருவேளை போனோம்னா, வேதம் சொல்லுகிறது, நான் கெட்டு போயிருப்பேன் அப்படின்னு சங்கீதக்காரன் ஒரு அச்சத்தோடு சொல்கிறார். சில நேரங்களில் தேவன் நமக்கு நன்மை செய்ய வரும்போது நாம் ஆண்டவர் எனக்கு அதை செய்வாரா அப்படின்னு சந்தேகப்படுகிறோம். நம்மளால் பூரணமாக ஆண்டவரை விசுவாசிக்க முடியாததுனால அநேக நேரம் நன்மையை காணும்படி நம்மளால் முடியாமல் போய்விடுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 34:10 சொல்லப்பட்டிருக்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார், நன்மை நிச்சயமாக குறைபடாது. ஆனால் தேவன் எனக்கு நன்மை செய்வார் என்று நாம் பரிபூரணமாக அவரை விசுவாசித்தால் நிச்சயமாக அந்த நன்மையை அனுபவிக்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நிறைய பேர் அப்படி நம்ப முடியாததுனால எனக்கு சுகம் கிடைக்குமா, எனக்கு விடுதலை கிடைக்குமா, என் தொழில் ஆசீர்வதிக்கப்படுமா, இதெல்லாம் நம்மளால் சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு விசுவாசிக்காமல் போகிறதுனால இன்றைக்கு பலரும் தேவனுடைய நன்மை அனுபவிக்காமல் கெட்டு போய் விடுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யணும்னு அவர் ஆசையாக இருக்கிறார். அந்த ஆசை அவர் நமக்கு நிறைவேற்றணும்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம அவரை விசுவாசிக்கணும். சங்கீதம் 65:11 படிச்சிங்கன்னா, வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுவேன், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று சொல்கிறார். அப்போ வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி பாதையை நெய்யாய் பொழிய பண்ணுகிறவர் தான் நம்முடைய தேவன். அப்போ அந்த தேவன் நமக்கு நிச்சயமாக நன்மை செய்வார். கர்த்தருக்கு மகிமை. சங்கீதம் 84:11 படித்து பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதரார். பார்த்தீங்களா? அப்போ நம்ம உண்மையாக நடந்தால், தேவனை உண்மையை விசுவாசித்து அவரை பின்பற்றினா நன்மையை வழங்காதிரார். உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் நன்மை செய்வார்னு விசுவாசிங்க. ஒருவேளை நிறைய தீமைகள் அனுபவித்து சோர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்புங்க. ஆண்டவரே, நீங்கள் எனக்கு நன்மை செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு நன்மையான ஈவுகளை நிறைய நீங்கள் வைத்திருக்கிறதற்காய் நன்றி, அதையெல்லாம் நான் அனுபவிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. இந்த நன்மைகளெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து பலிக்கும். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அந்த நன்மையை கொடும். ஆண்டவரே, ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் நான் ஆமே நன்மையை காணும்படி தேவனை விசுவாசியாமல் இருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறது போல, நாங்கள் உம்மை விசுவாசித்து தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்று ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.